தூத்துக்குடியில் அங்கன்வாடி மையத்தை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பேசும்போது குழந்தைகள் கையில் பேப்பருடன் சாக்லேட் கொடுப்பது பெற்றோர்கள் தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். உடனடியாக அருகே இருந்த அங்கன்வாடி ஊழியர் குழந்தைகள் கையில் இருந்த சாக்லேட்டை உடனடியாக வாங்கினர்.
அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். இப்போ இன்னைக்கெல்லாம் முழு சாக்லேட் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அந்த சாக்லேட் அந்த பிள்ளைங்கிட்ட இருந்து வாங்கிறது பெட்ரு.
ஆ
ஏன்னா முழுங்கிட்டுன்னு வைங்களேன், கஷ்டப்படுற திடீர்னு மூச்சுக்குழல போனா கஷ்டப்படுறோம் பார்த்துக்கோங்க.
கேக்கு விடுங்கம்மா, கேக்கு கேக்கு.
அதனால நம்ம கொடுக்குற உணவுகள் பிள்ளைங்களுக்கு சரியான உணவா கொடுக்கணும். அவங்க ஆசைப்படுவாங்க, ஆனா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அதனால நல்ல முறையில பயன்படுத்துங்க. நம்முடைய முதலமைச்சர்
தூத்துக்குடி மீளவிட்டானில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதியதாக அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டுள்ளது. இதனை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார். பின்னர் அவர் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில் பேசும்போது குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்க வேண்டும் என்றார். அப்போது குழந்தைகளுக்கு கையில் சாக்லேட் வழங்கப்பட்டது. சாக்லேட் பேப்பருடன் வழங்கக்கூடாது, ஏனென்றால் குழந்தைகள் தொண்டையில் பேப்பர் சிக்கிக் கொள்ளும் என அமைச்சர் கீதா ஜீவன் பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அப்போது குழந்தைகள் கையில் இருந்த சாக்லேட்டை அங்கன்வாடி மைய ஊழியர் உடனடியாக வாங்கி கொண்டனர். தொடர்ந்து பேசிய அமைச்சர், தங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் இன்று முதல் உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் என தெரிவித்த போது அங்கிருந்த பெண்கள் தங்களுக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் வங்கியில் வந்துள்ளது என அவர்கள் அமைச்சரிடம் தெரிவித்தவுடன் ஒரு ரூபாய் வந்த அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துவிடும் என அமைச்சர் கீதா ஜீவன் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோயில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில், மருத்துவ அணி மாவட்ட தலைவர் அருண்குமார், மாநகர இளைஞர் அணி அமைப்பாளர் அருண் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கெல்லாம் முழு சாக்லேட் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அந்த சாக்லேட் அந்த பிள்ளைங்கிட்ட இருந்து வாங்கிறது பெட்ரு.
ஆ
ஏன்னா முழுங்கிட்டுன்னு வைங்களேன், கஷ்டப்படுற திடீர்னு மூச்சுக்குழல போனா கஷ்டப்படுறோம் பார்த்துக்கோங்க.
கேக்கு விடுங்கம்மா, கேக்கு கேக்கு.
அதனால நம்ம கொடுக்குற உணவுகள் பிள்ளைங்களுக்கு சரியான உணவா கொடுக்கணும். அவங்க ஆசைப்படுவாங்க, ஆனா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அதனால நல்ல முறையில பயன்படுத்துங்க. நம்முடைய முதலமைச்சர் வந்ததுலேருந்து பெண்களுக்கு அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. பெண்களுக்கான திட்டங்கள், பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களை நல்லா படிக்க வைக்கணும், கல்லூரி வரைக்கும் படிக்க வைக்கணும்னா புதுமை பெண் திட்டம் பெண்களுக்கு, ஆண்களுக்கு படிக்க வைக்கணும்னா தமிழ் புதல்வன் திட்டம். மாசம் ஆயிரம் ரூபாய் அரசு அவங்க வங்கி கணக்குலேயே வர வச்சிருவாங்க. அதுபோல மகளிர் உரிமை தொகை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது. ஆஹ் விடுபட்டவங்களுக்கு இன்னைக்கு வரவு வைக்கிறாங்க. உங்க போன்ல மெசேஜ் பாருங்க.
இப்பவே ந- ஆ? வந்துட்டுலக்கா, உங்களுக்கு ஆயிரம் வந்துரும் அடுத்து. சரியா? ஆயிரம் வந்துரும். ஒரு ரூபா வந்து டெஸ்ட் பண்றாங்கக்கா, போட்டாங்கல்ல. அதனால இன்னைக்கு எல்லாத்துக்கும் இது வரைக்கும் விடுபட்ட மகளிருக்கு தலைவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்துரும். ஒரு ரூபா வந்துட்டு அடுத்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்துரும். அதனால ஃபோன் நம்பரை செக் பண்ண பாருங்க, உங்க மெசேஜ் செக் பண்ண சொல்லுங்கக்கா, சரியா வந்துரும். அதனால தகுதி உள்ள பெண்களுக்கு எல்லாமே அந்த ஆஹ், நமக்கு வந்து ரெண்டரை லட்சம் வருமானம் ஆண்டுக்கு உள்ளவங்களுக்கு, உள்ளுக்குள்ள உள்ளவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு வைக்கிறாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. விடுபட்ட மகளிருக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தொடங்கி வச்சப்பறம் அவங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா போட்டு விட்டுருவாங்க. இவ்வாறு எல்லா திட்டங்களுமே வந்து ஆஹ், மக்கள் வளர்ச்சிக்காக, அது போல தொழில் வளர்ச்சியும் செஞ்சிருக்காங்க. வின்பாஸ்ட் ஒரு நிறுவனம் வந்திருக்கு, டைடல் பார்க்னு வந்திருக்கு. அதெல்லாம் வரும்போது சுற்று உள்- நம்முடைய பகுதியில் உள்ள இளைஞர்கள் தான் உள்ள வேலை பார்க்காங்க. இன்னும் நம்முடைய இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு நம்முடைய தமிழ்நாட்டுல. இவ்வாறு பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயிலுக்கு மேல திருப்பணி பண்ணியிருக்கு, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆலயத்துலயும் அவ்வளோ கும்பாபிஷேகம் நடக்கு. ஆஹ் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற மாதிரி எல்லா பகுதியும் முன்னேறுற மாதிரி திட்டங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம மாநகராட்சியே எடுத்துக்கோங்க. இப்ப தண்ணி உங்களுக்கு எப்படி வருது? தினமும் தண்ணி வருது, தாராளமா தண்ணி வருது. ரோடுகளும் அநேக ரோடுகள் போட்டாச்சு. இப்ப இவர் சொன்னாரு, ரெண்டு ரோடு மட்டும் விட்டுட்டீங்கன்னாங்க. கேட்க சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு காலத்துல நீங்க பல மாநகராட்சி ஆனதே ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் தொடங்கி வச்சாரு. ஆனா எவ்வளவு நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ரோடு வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதனால அவ்வளவு வசதிகளும் இந்த ஆட்சியில எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஆஹ் நீங்க தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல முறையில உபயோகப்படுத்துங்க. நீங்க உள்ள ஆசிரியர்களை பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க, நல்ல முறையில உபயோகப்படுத்துங்க. கொசு நெட்டு போட்டு விட சொல்லியிருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.